வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். T N P S C group one B mains வந்து இன்டர்வியூ போஸ்ட் ஹெச்ஆர்என்சியில், அதாவது இந்து சமய அறநிலையத்துறையில உதவி ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறையில உதவி ஆணையர், அதாவது அசிஸ்டன்ட் கமிஷனர் போஸ்ட்டுக்கு இந்த கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கும் பாருங்க. நான் போர்டுல வந்து கிளீனா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து போர்டுல பாருங்க. இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ் மேக்சிமம் எல்லாத்துக்குமே. இது வந்து ரிட்டன் வந்து எக்ஸாமு முந்நூறு மார்க்ஸ்ன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா அந்த முந்நூறு மார்க்கை எப்படி கேள்வி கேட்கிறாங்க? ஏற்கனவே இந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் போஸ்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த வினாத்தாள் வடிவத்தை, அந்த கொஸ்டின் பேப்பரை வச்சு நான் டெலிவரி பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்ட் ஏல இருபத்தி அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. அதுல நாம இருபது எழுதுனா போதும். ஒரு கொஸ்டினுக்கு வந்து மூணு மார்க், மொத்தம் அறுபது மார்க். இதுல பாருங்க, இதுல மூணு மதிப்பெண் தனியா போட்டிருக்கேன் பாருங்க. பார்ட் ஏல இருபத்தி அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. இருபது கொஸ்டின் எழுதுனா போதும். இருபது இன்ட்டு மூணு அறுபது. இது வந்து ஐம்பது வார்த்தைகள்ல இருக்கணும். அப்ப ஐம்பது வார்த்தைனா நீங்க ஒரு ஒயிட் ஷீட் எடுத்து எழுதி பாருங்க. ஒரு லைன்ல எத்தனை வார்த்தை வருதுன்னா, ஒரு அஞ்சு வார்த்தை வந்ததுன்னா ஒரு பத்து லைன்ல முடிக்கணும். பதினஞ்சு ஐம்பது. அது எழுதி நீங்க பாத்துக்குங்க. அடுத்தது வந்து பன்னெண்டு கொஸ்டின்ல பத்து எழுதணும் பார்ட் பில. இது அஞ்சு மார்க். நூறு வார்த்தைகள் வந்து எழுதணும். ஒரு கொஸ்டினுக்கு வந்து அஞ்சு மார்க், மொத்தம் ஐம்பது. அடுத்தது வந்து பார்ட் சி வந்து இதே மாதிரி பன்னெண்டு கொஸ்டின் பத்து, ஒரு கொஸ்டினுக்கு பத்து, நூத்தம்பது வேர்ட்ஸ், பத்து மதிப்பெண். பார்ட் டில எட்டு கொஸ்டினுக்கு ஆறு கொஸ்டின் எழுதணும். ஒரு கொஸ்டின் வந்து பதினஞ்சு, தொண்ணூறு. முதல்ல வந்து நீங்க என்ன பண்ணணும், இந்த எழுதி இப்பயே பிராக்டிஸ் பண்ணிக்கணும். நீங்க மேக்சிமம் வந்து group two group one mains எழுதி இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த இதுக்குள்ள நாம வந்து அடக்கணும். வளவலா கொல கொல கொலான்னு எழுதக்கூடாது. இல்லைன்னா மார்க் போட மாட்டாங்க. சில சமயம் வந்து மூணு மார்க் கொஸ்டின்ஸ் இருக்கும். அது வந்து ஒரு பக்கமே எழுதுனா ரெண்டு பக்கம் மூணு பக்கம் கூட எழுதலாம். அவ்வளவுதான் கொண்டு போகலாம். ஆனா அப்படி பண்ணக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி எழுதணும். மேக்சிமம் ஒரு பேப்பர் எடுத்துக்கங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லைன் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
நானே சொல்றேன் பாருங்க. சைவ சித்தாந்த, சைவ இது ஒரு வேர்டு, சித்தாந்த சாத்திரங்கள் மொத்தம் பதினான்கு ஆகும். கிட்டத்தட்ட ஆறு வேர்ட்ஸ் ஒரு லைன்ல அடக்கலாம். அப்ப ஆறு எட்டு லைனு ஒன்பது லைனு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அஞ்சு இது எழுதுனீங்கன்னா பத்து லைன்ல அடக்கணும். வார்த்தைகள் மொத்தம் ஃபர்ஸ்ட் வந்து ஐம்பது. இந்த மாதிரி வந்து பண்ணணும். இந்த இது மேக்சிமம் வந்து இப்ப நீங்க எல்லாமே வந்து அட்வொகேட் பிராக்டிஸ் பண்ணவங்க தான் இந்த எக்ஸாம் வந்து எழுத முடியும். நீங்க ஏற்கனவே வந்து நீங்க ஏபிபி, டிஜேவுக்கு, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கெல்லாம் எழுதியிருந்தா, இல்ல இது சம்பந்தமா மெயின்ஸ் எழுதிருந்தீங்கன்னா அது நல்லா வெல் வெஸ்டா இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கட்டுரை வடிவான தேர்வு வந்து இந்து சமயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கடினமா இருக்கும். இப்ப நீங்க செவன் பிஓ செவன் ஏ, அதாவது கிரேடு ஒன்னு, கிரேடு த்ரீ, கிரேடு ஃபோர்ல எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்பா படிச்சிருப்பீங்க. இது முழுக்க முழுக்க கட்டுரை தான். நீங்க நாலு ஒரு கொஸ்டின் கொடுத்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால இது நீங்க வந்து அந்த ரெண்டு புத்தகம் மேக்சிமம் சார் அந்த ரெண்டு புத்தகம் படிச்சா போதுமா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா முடியாது. ஃபர்ஸ்ட் நீங்க சிலபஸை வந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிக்கங்க. நீங்க இங்கிலீஷ் மீடியம் இங்கிலீஷ் நீங்க படிக்கணும்னா நீங்க எம்ஏ வந்து இந்தியன் பிலாசபி இருக்கு, எம்ஏ வந்து சைவ சித்தாந்தம், எம்ஏ வந்து வைணவம், அந்த மாதிரி புத்தகம் தான் இருக்கு. ஆனா தமிழ்ல தான் இதுல இப்ப நீங்க பாடல்கள்லாம் நீங்க வந்து எழுதணும்னா நீங்க எப்படி எழுதுவீங்க யோசிச்சு பாருங்க. அதாவது தமிழ்லயும் எழுதலாம், ஆங்கிலத்திலையும் எழுதலாம். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து திருநாவுக்கரசர்களின் நான் திருநாவுக்கரசர்களின் பாடல்களை விவரிக்கவும் கேட்டாங்கன்னா திருநாவுக்கரசர் பக்தி இலக்கியத்துல வர சிலபஸ்ல இருக்கு. பன்னிரு திருமுறைகள்ல திருநாவுக்கரசர் வந்து நாலு அஞ்சு ஆறு திருமுறை. அப்ப அந்த பாட்டை எழுதணும். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தண்டலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்தன் இணையடி நிழலே. இந்த பாட்டை எப்படி இங்கிலீஷ்ல எழுதுவீங்க? பட் இங்கிலீஷ்ல எழுதலாம், அந்த அளவுக்கு நமக்கு அறிவு வேணுமே. யோசிச்சு பாருங்க. இன்னொன்னு எல்லாமே வந்து நீங்க தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதுறதுனால இந்த எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு எல்லாமே தமிழ் நல்லா தெரியும். ஏன்னா இதுல நான் இங்கிலீஷ்ல எழுதலாமான்னு ஏகப்பட்ட பேர் கேட்டாங்க. இங்கிலீஷ்ல எழுதலாம் பாருங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த கொஸ்டின் பேப்பர்லயே பாருங்க கொடுத்துருப்பாங்க, எழுத இங்கிலீஷா தமிழ்னு எழுதலாம். ஆனா நீங்க அடிப்படை வந்து உங்களுக்கு வந்து இந்த பிலாசபி வந்து தெரிஞ்சிருக்கணும், அப்பதான் எழுத முடியும். இப்ப நீங்க சிலபஸ்ல எடுத்து பாத்தீங்கன்னா ஹெட்ரோடெக்ஸ் ஆர்த்தோடெக்ஸ் இருக்கும், இந்தியன் பிலாசபி அப்படின்ட்டு. அது பழமை வாதம் புதுமை வாதம்னு. இதுல ஏகப்பட்டது இருக்குது. இயற்பண்பியல் வாதம்னு இருக்கு, கருத்தியல் வாதம்னு இருக்கு, உருவவியல் வாதம்னு இருக்கு.
உலகாயுதம்னு கொள்கை இருக்கு. இதெல்லாம் ஆங்கிலத்துல வந்து மெட்டீரியலிஸ்ட்னு சொல்லுவோம். பட் நம்ம வந்து இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா எழுதுறது வந்து ஈஸி. அதே மாதிரி இது மூணு மார்க்ல இந்த சிலபஸ் படி எப்படி எல்லாம் கேட்பாங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். நான் அடுத்த இதுல வந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வச்சு நான் நடத்துறேன், புரியுதுங்களா? மூணு மார்க்ல ஒவ்வொரு யூனிட்லையும் எப்படி கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்து மதம் என்ற இந்து மதம் என்றால் என்ன அப்படின்னு கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க மூணு மார்க்ல. என்னடா அது மூணு, அது இந்து மதத்தை பத்தி நீங்க பத்து பக்கம் கூட எழுதலாம். ஆனா மூணு மார்க்ல கேட்கும்போது இந்து மதம் என்றால் என்னன்னா, இந்து மதம் என்பது நிறுவனத்தின் பெயராலோ தோற்றுவித்தவர் பெயராலோ ஏற்படவில்லை. இந்து என்ற சொல், இந்து மதம் என்பது சனாதன தர்மம் என்று அழைக்கப்படுகிறது. இது அழிவில்லாத அறம், இது மேன்மை நெறி, மெய்மை நெறி. இதுவே பிற்காலத்தில் இந்து மதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்து என்ற சொல் இந்தியாவை குறிப்பிடுகிறது. சிந்து நதிக்கரையில் வசித்தவர்களை கிரேக்கர்களும் பாரசீகர்களும் சிந்து என்று அழைக்காமல் சிந்து என்று அழைத்தனர். அந்த சிந்து என்பது இந்து என அழைக்கப்பட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இந்து மதத்தைச் சேர்ந்தவர்கள் என்று வந்தது. இதுதான் வந்து இந்து மதம். இந்து மதம் என்பது ஹிம்சையாம் அப்படின்னா ஹிந்து, எவன் ஒருவன் ஹிம்சையில், அதாவது கஷ்டப்பட்டு கிடக்கிறானோ அவனுடைய கஷ்டத்தை உணர்ந்து அவனுக்கு உதவி செய்வதுதான் இந்து என்ற சொல்லின் அர்த்தம். இந்து மதம் என்பது முழுக்க முழுக்க அன்பு மதம் இப்படின்னு வந்து எழுதணும் ஆச்சுங்களா? இது மூணு மார்க்ல வந்து இந்த மாதிரி கேட்பாங்க. ஆழ்வார்கள் யாவர் அப்படின்னு கேட்டா ஆழ்வார்கள் பன்னிரண்டு பேர். ஆழ்வார்கள் அனைவரும் வைணவ சமயத்தை சேர்ந்தவர்கள். ஆழ்வார்களில் முதல் ஆழ்வார்கள் பூவில் மலரில் தோன்றிய தாயின் கருவறையில் தோன்றா தோன்றாது மலர்களில் தோன்றியவர்கள். இவர்களை முதல் ஆழ்வார்கள் என்றும் அழைக்கலாம். முதல் ஆழ்வார்கள் மூவர்: பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார்.
மற்ற ஆழ்வார்கள் வருமாறு: திருமழிசை ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், மதுரகவி ஆழ்வார், நம்மாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், இந்த பன்னெண்டு பேரை எழுதினாலே உங்களுக்கு மூணு மார்க் அப்படியே கொடுத்துருவாங்க. அடுத்தது வந்து இதுல இருந்து இதுல ஐம்பது வேட்னா இது நூறு. இதே ஆழ்வார்களை பத்தியும் கேட்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் இன்னும் இது பண்ணும். என்னன்னா அவங்க எங்க பிறந்தாங்க, எந்த நட்சத்திரத்துல பிறந்தாங்க, எந்த அம்சத்துல பிறந்தாங்க, ஒவ்வொரு ஆழ்வார்களும் எந்தெந்த பாடல்கள்ல வந்து புகழடைந்தார்கள், இதை வந்து எழுதணும். இது பத்து பத்து மார்க்ல கேட்டாலும் அப்படிதான், பதினஞ்சு மார்க்ல கேட்டாலும் அப்படிதான். அதை நீங்க வந்து இது பண்ணி வச்சுக்கணும். ஆழ்வார்களை பத்தி மூணு மார்க்குனா எப்படி, அஞ்சு மார்க்குக்கு எப்படி, பத்து மார்க்குக்கு எப்படி, பதினஞ்சு மார்க் எப்படின்னு செக்ரிகேட் பண்ணி வச்சுக்கினா போனோன்னா அழகா எழுதிட்டு வந்துடலாம். சார் இன்னமும் சொல்றேன், இது கடல், எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே போலாம். ஆனாலும் நாம வந்து வேலைக்காக தான் படிக்கிறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவை அசிஸ்டன்ட் கமிஷனர் போஸ்ட், மத பிரச்சாரம் பண்றதுக்காகவோ இந்து சமயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ கிடையாது. நான் போல்டாவே சொல்றேன். அப்ப இந்த இதை வந்து எப்படி வந்து எழுதணும், அதை வந்து நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல கரெக்டா பிரசன்டேஷன் பண்ணா போதும். அதுக்கு நாங்க வந்து கிளாஸஸ் எடுக்கணும். எல்லாமே லைவ்ல கூகுள் மீட் கிளாஸ் தான் ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பட் இந்த செகண்ட் குரூப் வந்து இருக்கிறதுனால இந்த பதினாலாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணியிருக்கோம். அதனால புதுசா பதினாறு ஒன்பதுல இருந்து பேட்ச் ஸ்டார்ட் பண்றோம். டெய்லியுமே காலையில ஏழு டு எட்டு டெய்லியும் சார் கூகுள் மீட்ல காலையில ஏழு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் டெய்லி ஒரு மணி நேரம் எக்ஸாம் முடிகிற வரைக்கும் நாங்க சொல்லிக் கொடுப்போம். இன்டர்வியூக்கு உங்களுக்கு சொல்லி தருவோம். புரியுதுங்களா? இந்த முந்நூறு மார்க்குக்கும் கிளீனா உங்களுக்கு மூணு மார்க் எப்படி, அஞ்சு மார்க் எப்படி, பத்து மார்க் எப்படி, பதினஞ்சு மார்க் எப்படி கிளீனா சொல்லி தந்துடுவேன். அதே மாதிரி ஏற்கனவே போன வீடியோல போய் பாருங்க, நாங்க என் ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே காட்டியிருப்பேன். இது சம்பந்தமா எந்தெந்த புக்கு படிக்கணும் எல்லாமே சொல்லியிருப்பேன். அப்படி புத்தகம் வாங்கி படிங்க, புரியுதுங்களா? உங்களுக்கு எல்லா புத்தகமுமே நான் எத்தனை புத்தகத்துல இருந்து நடத்துவேன், எத்தனை புத்தகத்துல இருந்து நான் கொஸ்டின் எடுக்கிறேங்கிறத தெளிவா காட்டியிருப்பேன். அதனால அந்த புத்தகம் வாங்கலாம். அப்படி இல்லையா என்னுடைய வகுப்புல வந்து ஜாயின் பண்ணுங்க. கண்டிப்பா முந்நூறு மார்க்கு கண்டிப்பா எடுக்க வச்சிருவோம். ஏன்னா நாங்க கிரேடு ஒண்ணுல மேக்சிமம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். செவன் பில எட்டுல கிட்டத்தட்ட நூத்துக்கும் மேற்பட்ட எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரை உருவாக்கியிருக்கோம். செயல் அலுவலரை இந்து சமய அறநிலையத்துறைக்குன்னு நாங்க பல வருஷமா வந்து வகுப்பு எடுத்துட்டு இருக்கோம். சும்மா வந்து மெட்டீரியல் கொடுக்குறோம், இந்த டெஸ்ட் இது அப்படின்னு வந்து கிடையாது. முழுக்க முழுக்க நான் தான் கிளாஸ் எடுப்பேன். நூத்துக்கு மேல வீடியோ போட்டிருக்கேன். நீங்க யூடியூப்ல போய் செக் பண்ணி பாருங்க. இதே சிலபஸ் பேஸ் பண்ணி இந்து மதம்னா என்ன, வேதங்கள்னா என்ன, நால்வகை வேதம் என்ன, உபனிஷத்துனா என்ன, ஆகமம்னா என்ன, அதுல சிவ ஆகமம் என்ன, வைணவ ஆகமம் என்ன, புராணங்கள் பதினெட்டு எத்தனை, தோத்திரம்னா என்ன, சாத்திரம்னா என்ன, கோயில் கலை என்ன, சிற்பக்கலை, விரதங்கள், பண்டிகைகள், திருவிழாக்கள், சரியை மார்க்கம், கிரியை மார்க்கம், ஞான மார்க்கம், யோக மார்க்கம் எல்லாமே இந்த சிலபஸ்ல உள்ளத கிட்டத்தட்ட வந்து நாற்பது ஐம்பது வீடியோ இருக்கு சார். அத்தனை வீடியோவும் பாருங்க, கிளீனா இருக்கும். அது இல்லாம உங்களுக்கு அது எடுக்க முடியலனாலும் எல்லா வீடியோவும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு, கேட்கறதுக்கு, பார்க்கறதுக்கு எல்லாமே அனுப்பி விட்டுருவோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் ஓரியன்ட், இதுல எந்த டவுட்டும் கிடையாது. இல்லையா இந்த பதினாறு ஒன்பதுல இருந்து டெய்லியுமே கிளாஸ் சார். நான் ஒரு மூணு கிளாஸ் நாலு கிளாஸ் அட்டன் பண்றேன், அட்டன் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன்னா தப்பே கிடையாது. கிளாஸ் கவனிங்க, ஒரு மூணு நாள் நாலு நாள் அட்டன் பண்ணி பாருங்க, பிடிச்சிருந்ததுன்னா ஜாயின் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம். Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும்.